கன்னியாகுமரி அப்படின்னா மூன்று கடல்கள் சங்கமிக்கும் இடம் மட்டும் இல்லை, மேற்கு தொடர்ச்சி மலைகளோட கடைசி மூச்சு, நூற்றாண்டுகள் பழமையான உயிரியல் சொத்து. ஆனா இன்னைக்கு அந்த மலைகள் மக்களோட கையில இல்ல, சில வணிக முதலாளிகளோட கோப்புகள்ல இருக்கு. கன்னியாகுமரி மலைகள் ஏன் முக்கியம்? கன்னியாகுமரி மாவட்டத்தோட மலைப்பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலைகளோட ஒரு பகுதி. அரிய மூலிகைகள், விலங்குகள் வாழற இடம். நெய்யாறு, பழையாறு போன்ற நதிகளோட நீர் மூலம், விவசாயம், குடிநீர், காலநிலை சமநிலை இது அனைத்திற்கும் அடிப்படையான ஒண்ணு. இந்த மலைகள் இல்லை அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டமே சுவாசிக்க முடியாது. என்ன நடக்குது இப்போ? கடந்த சில ஆண்டுகள்ல மலை நிலங்கள் பிரைவேட் லேண்ட் அப்படின்னு மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. Resort, Luxury Villa, Estate, Windmill Project அப்படின்னு நிறைய காடுகள் வெட்டப்படுது, மலை சரிவுகள் சமப்படுத்தப்படுது. இதுக்கெல்லாம் பெயர் வளர்ச்சி. ஆனா உண்மை என்ன அப்படின்னா அழிவு. வணிக முதலாளிகள் இதை எப்படி கைப்பற்றுறாங்க? இந்த கைப்பற்றுதல் ஒரே நாள்ல நடக்கிறது இல்ல, அது ஒரு திட்டம். முதல்ல பழைய பட்டா, கோவில் நிலம், குத்தகை நிலம், அடுத்து சட்ட லூப் ஹோல்ஸ், அதுக்கப்புறம் உள்ளாட்சி அனுமதி, கடைசியில சுற்றுலா வளர்ச்சி அப்படின்னு அதுக்கு பெயர். மக்கள் கவனிக்கும் போது மலை ஏற்கனவே வேலி போடப்பட்டிருக்கும். இதனால ஏற்படுற விளைவுகள் என்ன? இதோட விளைவுகள் வெறும் மரம் வெட்டுறது மட்டும் கிடையாது. நிலச்சரிவு அபாயம், நீரூற்று வறட்சி, வெள்ளம், வறட்சி மாறி மாறி, விவசாயிகளோட இடம்பெயர்வு, பழங்குடி மக்களோட வாழ்வாதாரம் அழிவு. ஒரு ரிசார்ட் அப்படிங்கிறது 100 குடும்பங்களோட எதிர்கால இழப்பு. இது சட்டப்பூர்வமா? காகிதத்துல சட்டம் இருக்கு. Forest Conservation Act, Western Ghats Eco Sensitive Zone, Hill Area Conservation Rules. ஆனா கண்காணிக்கிறது யாரு? அனுமதி கொடுக்கறது யாரு? மக்கள் எப்போ கேட்கப்பட்டாங்க? சட்டம் இருக்கிறது மட்டும் போதாது, அதை செயல்படுத்தணும். மக்கள் ஏன் பேசல? ஏன்னா வேலைவாய்ப்பு வாக்குறுதி, பயம், இது நம்மளால முடியாது அப்படிங்கிற மனநிலை, ஊடக மௌனமும் கூட. மலை அழியும் போது சத்தம் கிடையாது, ஆனா விளைவு வரும்போது அழுகை மட்டும் மீதி இருக்கும். நாம என்ன செய்யலாம்? இந்த போராட்டம் வன்முறை கிடையாது. தகவல் பகிர்வு, RTI கேள்விகள், சட்ட வழி போராட்டம், உள்ளூர் மக்கள் ஒன்றிணைவு, சமூக ஊடக அழுத்தம், இதெல்லாம் நம்மளால பண்ண முடியும். மலைகள் வணிக சொத்து கிடையாது, அது வருங்கால தலைமுறையோட உரிமை. இன்னைக்கு நாம பேசல அப்படின்னா நாளைக்கு கன்னியாகுமரி போஸ்டர் நகரமா மாறிடும். இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் பகிருங்க, கேள்வி கேளுங்க, மலைகளுக்காக குரல் கொடுங்க. இது அரசியல் கிடையாது, இது உயிரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.